بسم الله الرحمن الرحيم.
الحمد لله والصلاة والسلام على رسول الله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا. وقال النبي صلى الله عليه وسلم: إذا مات الإنسان انقطع عنه عمله إلا من ثلاثة، إلا من صدقة جارية أو علم ينتفع به أو ولد صالح يدعو له. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. சங்கையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெரியார்களே, இந்த உரையை இல்லங்களில் இருந்து செவியேற்றுக் கொண்டிருக்கும் தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை சொல்லி என் வார்த்தைகளை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழும்போது எவ்வாறு அவன் மறுமைக்குரிய வாழ்க்கையை சுபிட்சமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும், அவன் மறுமையில் அவன் நிம்மதியாக வாழுவதற்கு இந்த உலகத்தில் எவ்வாறு நற்காரியங்களை செய்து நன்மைகளை அவன் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வழிமுறையை எல்லா தரப்பிலிருந்தும் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகின்றது. அந்த அடிப்படையில் நாம் இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகும் கூட நமக்கு நன்மைகள் வந்து சேரக்கூடிய வழிமுறையை அல்லாஹ்வும் அவன் தூதரும் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். ஒரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லுவார்கள், இதா மாத்தல் இன்சானு இன்கத்தஅ அன்ஹு அமலுஹு. ஒரு மனிதன் மரணித்து விட்டால், ஒரு மனிதன் மௌத்தாகிவிட்டால் அவனுடைய அமல்கள் எல்லாம் நிறுத்தப்பட்டுவிடும், அவனால் எந்த ஒரு அமலையும் செய்ய முடியாது. அப்போ அவனுடைய நன்மைகள் அதோடு அவனுடைய மௌத்தோடு நின்று விடுகின்றது.
இன்கத்தஅ அன்ஹு அமலுஹு, அவன் செய்யக்கூடிய அமல்கள் அதோடு முடிஞ்சிடும். அதுக்கு அப்புறம் ஒரு ரக்அத் தொழுகையை அவனால் தொழ முடியாது. ஒரு ஹதீஸ்ல ஒரு சஹாபி இப்படி சொல்லுவார்கள், ஒரு கபரை கடந்து செல்லக்கூடிய இந்த சஹாபி அந்த கபருவாசியை சுட்டி காட்டி, இதோ இந்த கபரில் அடங்கி இருக்கக்கூடிய இந்த மனிதருக்கு இரண்டு ரக்அத் தொழுகையினுடைய நன்மை, இரண்டு ரக்அத் நஃபில் தொழுகையினுடைய நன்மை எவ்வளவு தூரம் இவருக்கு பிரியமானது என்று சொன்னால், இந்த உலகமும் உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த செல்வமும் அவருக்கு கிடைத்தாலும் அவருக்கு அந்த உலகமும் பெரியதாக தெரியாது, அந்த உலகத்தின் செல்வங்கள் அவருக்கு முக்கியமாக தெரியாது, அந்த இரண்டு ரக்காத்தினுடைய நன்மை அவருக்கு பெரியதாக தெரியும். அப்போ ரெண்டு ரக்கா தொழுகையினுடைய நன்மை நமக்கு கிடைப்பது என்பது அவ்வளவு தூரம் உயர்ந்தது என்று சொன்னால், அப்படிப்பட்ட அந்த நன்மை செய்யக்கூடிய வாய்ப்பு நமக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கின்றான். ஹயாத்தாக இருக்கும் காலமெல்லாம் அந்த நன்மை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். எப்போது நாம் மரணிக்கின்றோமோ, மௌத்தாகி விட்டோம் என்று சொன்னால் அந்த நன்மையினுடைய வாசல் அதோடு மூடப்பட்டு விடுகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்கத்தஅ அன்ஹு அமலுஹு, அவனுடைய அமல் அவனோடு நின்று விடுகின்றது, இல்லா மின் ஸலாசத்தின், மூன்று விஷயங்களை தவிர. எல்லா அமல்களினுடைய நன்மைகளும் அதோடு ஸ்டாப் ஆயிரும். அவன் குர்ஆன் ஓதிய நன்மை, அவன் தொழுத நன்மை, அவன் ஹஜ்ஜு செய்து வந்த நன்மை, இப்படி அவன் செய்த எல்லா அமல்களின் நன்மையும் அதோடு அவனுக்கு முடிஞ்சிரும். இனிமே அவனுக்கு அந்த நன்மைகள் வரப்போவது கிடையாது. ஏன்? அவனால் தொழ முடியாது, குர்ஆன் ஓத முடியாது, அவனால் ஹஜ்ஜு செய்ய முடியாது, ஜக்காத்தை கொடுக்க முடியாது, பக்கத்து வீட்டாருக்கு உபகாரம் செய்ய முடியாது, எந்த நற்காரியங்களையும் அவனால் செய்ய முடியாது. இல்லா மின் சலாசத்தின், மூன்று விஷயங்களை தவிர. ஆனா இந்த மூன்று விஷயங்கள் அவன் மௌத்தான பிறகும் கூட அவனுடைய கபருக்கு அந்த நன்மைகள் கொண்டு போய் சேர்க்கப்பட்டு கொண்டே இருக்கும். முதல் விஷயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இல்லா மின் சதக்கத்தின் ஜாரியத்தின், அவன் இந்த உலகத்தில் வாழும் காலத்தில் அவன் மரணித்த பிறகும் அவனுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நன்மையை அவன் தர்மமாக கொடுத்து விட்டு சென்றிருக்கின்றானே, அந்த சதக்காவுடைய நன்மை அவன் மௌத்துக்கு பிறகும் அவனுக்கு வந்து கொண்டிருக்கும். தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சதக்கா. இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அவு இல்மின் யுன்தஃபஉ பிஹி, அவன் இந்த உலகத்தில் வாழும் காலத்தில் அவன் கற்றுக் கொடுத்து விட்டு சென்ற அந்த கல்வி, அதன் மூலமாக இந்த உலகத்தில் எவ்வளவு தூரம் பிரயோஜனங்கள் பெறப்படுகின்றதோ, அவன் கற்றுக் கொடுத்த கல்வியின் மூலமாக யாரெல்லாம் பயன் பெறுகின்றார்களோ அவர்கள் செய்யக்கூடிய அந்த நற்காரியங்கள் எல்லாம் அவனுடைய கபருக்கு நன்மைகளாக போய் சேர்ந்து கொண்டிருக்கும். அவ் வலதின் சாலிஹின் யதுஉ லஹு, அல்லது அவனுக்கு பிறகு அவனுக்காக துஆ செய்யக்கூடிய சாலிஹான ஒரு குழந்தை.
தந்தைக்காக செய்யக்கூடிய துஆ செய்யக்கூடிய குழந்தை, இறைவா என்னுடைய தந்தையினுடைய பாவங்களை மன்னித்து விடு, அவருடைய கபரை நீ விசாலமாக ஆக்கிவை என்று அந்த தந்தைக்காக மௌத்திற்கு பிறகு துஆ செய்யக்கூடிய பிள்ளைகள், அந்த பிள்ளைகளினுடைய துஆ அந்த மரணித்து விட்ட அந்த தந்தைக்கு போய் சேருகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மூன்று விஷயங்களையும் சொல்லி சொல்லி தருகின்றார்கள். முஸ்லிம் ஷரீஃபில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ முதல் விஷயமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? சதக்கத்துன் ஜாரியத்துன், நன்மைகள் தொடர்ந்து வரக்கூடிய அமல் அது சதக்கா. அது என்ன சதக்கா என்றால் பல்வேறு விஷயங்கள் இதுல அடங்கி இருக்குது. நாம் ஹயாத்தாக இருக்கும் போது ஒரு பள்ளிவாசல் கட்டுவதற்காக நாம் கொடுத்த நம்மளுடைய சதக்கா, ஒரு சமுதாயத்திற்கு பயன் தரக்கூடிய மதரசாக்கள் கட்டுவதற்காக நாம் கொடுத்த தான தர்மங்கள், பள்ளிவாசலினுடைய பராமரிப்பு பணிக்காக வேண்டி நாம் பள்ளிவாசலுக்கு நாம் கொடுத்த விஷயங்கள் எல்லாம், பள்ளிவாசல்ல ஒரு லைட் வாங்கி போடுறோம், ஒரு ஃபேன் வாங்கி போடுறோம், குர்ஆன் ஷெரீப் பள்ளிவாசலுக்கு வக்ஃபு செய்கின்றோம், இப்படியான இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்குது. இது எல்லாம் நம் மௌத்திற்கு பிறகும் அந்த காரியங்கள், அது நாம் செய்த தர்மம், அது நிலைத்து இருக்கக்கூடிய காலம் எல்லாம் அந்த நன்மை நம்முடைய கபருக்கு வந்து கொண்டே இருக்கும். இதில் கட்டுப்பட்டதுதான் நம்முடைய முன்னோர்கள் இந்த உம்மத் பயன்பெற வேண்டும் என்ற அடிப்படையில இந்த உம்மத்து, இந்த சமுதாயம் எக்காரணத்தை கொண்டும் பிறரிடத்தில் கையேந்தி விடக்கூடாது, மற்றவர்களிடத்துல போய் மண்டியிடக்கூடாது என்ற அடிப்படையில் இந்த உம்மத் பிரயோஜனப்பட வேண்டும், இந்த உம்மத்தினுடைய ஏழைகள் முன்னுக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையில நம்மளுடைய இஸ்லாமிய முன்னோர்கள், குறிப்பாக நம்மளுடைய தாய் நாட்டில் இந்தியாவை சேர்ந்த எத்தனையோ இஸ்லாமிய சொந்தங்கள் நம்மை விட்டு சென்று விட்டவர்கள் இந்த உம்மத்திற்காக, எதிர் வரக்கூடிய இந்த சமுதாயத்திற்காக, இந்த சமுதாயம் நலன் பெற வேண்டும் என்ற கருத்தை கொண்டு அவர்கள் வக்ஃபு செய்து விட்டு சென்ற அந்த வக்ஃபுடைய சொத்துக்கள், நிலங்கள், என்ன நோக்கத்திற்காக அவர்கள் வக்ஃபு செய்கின்றார்கள் என்றால், வக்ஃபுனா என்னன்றது நம்ம விளங்கிக்கிடணும் முதல்ல. வக்ஃபு என்று சொன்னால் தனக்கு பிறகு நான் எந்த சொத்தை நான் பள்ளிவாசலுக்கோ அல்லது சமுதாயத்திற்கு நான் கொடுக்கின்றேனோ அந்த சொத்தை கியாமத் நாள் வரைக்கும் அதிலிருந்து வரக்கூடிய பிரயோஜனத்தை இந்த சமுதாயம் அதை கொண்டு பயனடைய வேண்டும். என்ன நோக்கத்திற்காக அதை அவங்க கொடுக்கிறாங்களோ அதை கொண்டு, உதாரணத்திற்கு பள்ளிவாசலுக்காக வேண்டி வக்ஃபு செய்யப்படுகின்றது என்று சொன்னால் அதை கொண்டு பள்ளிவாசலினுடைய மராமத்து பணிகளுக்கு அந்த வக்ஃபு செய்யப்பட்ட பொருளிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை செலவு செய்ய வேண்டும்.
ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டில இருந்து வாடகை வந்துகிட்டு இருக்குது. அந்த வாடகை பணத்தை பள்ளிவாசலினுடைய பராமரிப்புக்காக வக்ஃபு செய்திருக்கின்றார்கள். அதை கொண்டு பள்ளியினுடைய பராமரிப்புக்காக கியாமத் நாள் வரைக்கும் அதை பயன்படுத்த வேண்டும். கியாமத் வரைக்கும் அது வக்ஃபுடைய பொருள் தான். அது இந்த வக்ஃபு என்று சொன்னாலே அதை விற்பதற்கோ அல்லது அதனுடைய பயனை நாம் சொந்தமாக பயன்படுத்துவதற்கோ யாருக்கும் அனுமதி கிடையாது. முழுக்க முழுக்க எந்த நோக்கத்திற்காக அது கொடுக்கப்பட்டதோ, அது தானமாக சதக்காவாக கொடுக்கப்பட்டதோ அந்த நோக்கத்திற்கு அதை பயன்படுத்த வேண்டும். அதை விற்பதற்கு பள்ளியினுடைய நிர்வாகத்திற்கு கூட எந்த அனுமதியும் கிடையாது. வக்ஃபு என்று சொன்னாலே கியாமத் வரைக்கும் அது தொடர்ந்து அந்த நன்மை வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய நோக்கம். இந்த வக்ஃபு என்பது இது எங்கே இருந்து ஆரம்பிச்சது அப்படின்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலேயே இந்த முதல் வக்ஃபை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூலமாகத்தான் இந்த உம்மத்திற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறைப்படுத்தி இருக்கின்றார்கள். இது ஏதோ நேற்று இன்னைக்கு வந்ததுன்னு நினைச்ச கூடாது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு கைபர் என்ற அந்த போரில் இருந்து கிடைத்தத கனிமத்தாக எனக்கு கிடைத்த ஒரு இடம் இருக்கின்றது. அந்த இடம் இதுவரைக்கும் எனக்கு ரொம்ப பெரிய இடம்லாம் கிடைச்சது கிடையாது. ஆனால் இந்த கைபர் போருக்கு பிறகு எனக்கு வரவேண்டிய என்னுடைய கனிமத்தாக நீங்க எனக்கு கொடுத்திருக்கிறீங்க. போர் செல்வத்துல எனக்கு போர் செய்த காரணத்துல எனக்கு கொடுத்திருக்கிறீங்க. அந்த இடத்தை வைத்து நான் என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை, நீங்கள் ஆலோசனை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு சொல்லுவாங்க, இன் ஷிஅத ஹபிஸ்த அஸ்லஹா, நீங்கள் நாடினால் அந்த நிலத்தை நீங்கள் தடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். வதசத்தக்த பிஹா, அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை நீங்கள் சதக்கா செய்யுங்கள். அந்த இடம் இருக்குது பாத்தீங்களா, அதை விற்கிறதுக்கோ மாற்றி விடுவதற்கோ அனுமதி கிடையாது. அதை நீங்கள் தடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், கியாமத்து வரைக்கும் இது வக்ஃபு செய்யப்படுகின்றது அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சட்டத்தை உமர் ரலியல்லாஹு சொல்லி கொடுக்கிறாங்க. அதிலிருந்து வரக்கூடிய தர்ம வருமானத்தை நீங்கள் சதக்கா செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி கால ஃபதசத்தக பிஹா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அதே மாதிரி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த இடத்தை அது யாருக்கும் விற்கல, யாருக்கும் கொடுக்கவில்லை, வாரிசாக கூட பிள்ளைகளுக்கு போகாது. எது வக்ஃபாக பள்ளிவாசலுக்கோ அல்லது மதரசாவிற்கோ கொடுக்கப்பட்டு விட்டதோ அது வாரிசாக கூட எடுத்துக்கொள்ளுவதற்கு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது, உரிமை கிடையாது. வக்ஃபுடைய சொத்துக்களை உரிமை கொண்டாடுவதற்கு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. அது ரப்புக்காக, இறைவனுக்காக கொடுத்து விட்டோம். அதிலிருந்து வரக்கூடிய பிரயோஜனம் என்ன நோக்கத்திற்காக கொடுக்கப்பட்டதோ அதற்காக பயன்படுத்தப்பட வேண்டும். அந்த அடிப்படையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன முறைப்படி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, நான் அது அதுல வந்து வக்ஃபு செய்து விட்டேன், அந்த இடத்தை நான் அவ்வாறு வைத்து விட்டேன், அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை நான் சதக்கா செய்கின்றேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அன்னஹா லா யுபாஉ, அதை யாருக்கும் விற்க கூடாது, வலா யுப்தாஉ, யாரும் விற்கவும் கூடாது வாங்கவும் கூடாது. வக்ஃபு சொத்து இருக்குது, அது கொஞ்சம் விலை கம்மியா கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு வாங்கிறவும் கூடாது, அனுமதி இல்லை வாங்குவதற்கு. வலா யூரசு வலா யூஹபு, வாரிசாகவும் வாப்பா வக்ஃபாக கொடுத்துட்ட சொத்தை அது எங்க வாப்பாவுடைய சொத்து, எனக்கு தான் நான் வாரிசாக முடியும் அப்படின்னு சொல்லி சொந்தம் கொண்டாட முடியாது. அன்பளிப்பாகவும் யாருக்கும் கொடுக்கவும் கூடாது. அது சும்மா கிடக்குது, வேஸ்டா கிடக்குது, அதனால நம்ம வந்து யாருக்காவது கொடுத்துருவோமே அப்படின்னு சொல்லி அன்பளிப்பாக கூட கொடுக்க கூடாது. வக்ஃபு செய்யப்பட்டு விட்டால் அதை விற்கவும் கூடாது. அதனால தான் பெரும்பான்மையான பள்ளிகள்ல கூட எந்த ஒரு இடத்தையும் விற்பதற்கு சட்ட சட்டென்று அனுமதித்து விட மாட்டார்கள். என்ன காரணம்? முன்னோர்கள் அதை எந்த நோக்கத்திற்காக அதை பள்ளிவாசலுக்கு கொடுத்து விட்டு சென்றார்கள். தெரியாம அதை நாம் விற்றுவிடக் கூடாது. விற்றுவிட்டோம் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு பாவத்தை செய்தவர்களாக ஆகிவிடுவோம். பள்ளிக்கு சொந்தமான எந்த ஒரு இடத்தையுமே உடனே நம்ம விற்கணும்னு முடிவு பண்ணிடக்கூடாது. அப்படி விற்பது என்பது அது ஒருவேளை வக்ஃபு செய்யப்பட்டதாக இருந்தால், பள்ளிக்கு யாராவது ஒருவரின் மூலம் கொடுக்கப்பட்டதாக இருந்தால், பள்ளியினுடைய பராமரிப்பிற்கோ அல்ல அதனுடைய வளர்ச்சிக்கோ என்று அது கொடுக்கப்பட்டதாக இருந்தால் அதை விற்பதற்கு கூட அனுமதி கிடையாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதே போன்று ஃபதஸத்தக உமரு ஃபில் ஃபுகராயி, ஏழைகளுக்கு கொடுத்தாங்க. ஒரு குர்பா தன் நெருங்கிய சொந்தங்களுக்கு கொடுத்தாங்க. சொந்தக்காரங்க கஷ்டப்படுகின்றார்கள், அதிலிருந்து வரக்கூடியது தர்மமாக சொந்தங்களுக்கு கொடுக்கலாம். சொந்தக்காரங்களுக்கு சதக்கா என்ற அடிப்படையில கொடுக்கலாமே தவிர சொந்தங்களுக்கு அதை இடத்தை கொடுக்கல, அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு கொடுத்தார்கள். இதே மாதிரி நிறைய பேருக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதனுடைய வருமானத்தை செலவு செய்தார்கள் அப்படின்ற செய்தியை நாம கிதாபுல பார்க்கிறோம். இதுதான் இஸ்லாத்தினுடைய முதல் வக்ஃப். இந்த அடிப்படையில் தான் பெரும்பான்மையான இன்றைய நம்மளுடைய இந்தியாவில் நிறைய பகுதிகளில் பள்ளிவாசலோடு சேர்ந்த பல சொத்துக்கள் அதனுடைய உரிமையாளர்களால் இறை இல்லங்களை தொடர்ந்து இஸ்லாமிய சமுதாயம் அதை கொண்டு பயன்பெற வேண்டும் என்ற அடிப்படையில் வக்ஃப் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்னைக்கு இறையச்சம் குறைந்த காரணத்தினால் பள்ளியை நிர்வகிக்கக்கூடியவர்களே பெரும்பான்மையான இடங்களில் நாம் செவி வழிகளில் கேள்விப்படுகின்றோம். அந்த பள்ளியினுடைய நிர்வாகம், அந்த பள்ளியினுடைய முக்கியஸ்தர்களே இந்த வக்ஃபிலிருந்து வரக்கூடியதை தன்னுடைய சொந்த பணத்தை போன்று பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
நம்மளுடைய சுற்று வட்டாரத்துல கூட ஒரு சில இடங்களில் வக்ஃபு செய்யப்பட்ட அந்த இடங்கள்ல பல பள்ளிவாசல் வருமானத்திற்காக கடையை கட்டி விடுவாங்க. இவங்க என்ன பண்றது, அந்த கடையை குறைந்த வாடகைக்கு எடுத்துக்கொண்டு அதற்கு மேல் வாடகை வைத்து இவர்கள் சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது ஏழைகளினுடைய சொத்தை நாம் சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றோம் என்பதனுடைய ஒரு வெளிப்பாடு என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, ஒரு செய்தியை நான் பதிவு செய்கின்றேன். பொதுவாகவே அனாதைகள் ஏழைகளுக்குரிய சொத்துக்களை அவர்களுக்குரிய பொருளை சாப்பிடுவது என்றால் அல்லாஹ் ஒரு வசனத்துல வன்மையாக அதை கண்டித்து சொல்லுகின்றான். இன்னல்லதீன யஅகுலூன அம்வாலல் யதாமா லுல்மன், அநியாயமான முறையில ஏழைகள் அனாதைகளினுடைய சொத்தை அல்லது அனாதைகளினுடைய செல்வத்தை யார் சாப்பிடுகின்றார்களோ, இன்னமா யஅகுலூன, அவர்கள் சாப்பிடுவதெல்லாம், அவர்கள் சாப்பிடுவது அவர்கள் செல்வத்தை சாப்பிடவில்லை, உணவை சாப்பிடவில்லை. இன்னமா யஅகுலூன ஃபீ புத்தூனிஹிம், அவர்களுடைய வயிறுகளிலே அவர்கள் உட்கொள்ளக்கூடியது என்ன தெரியுமா? நாரன், நெருப்பைத்தான், நரக நெருப்பு துண்டுகளைத்தான் அவர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். வசயஸ்லௌன சஈரா, அவர்களினுடைய தங்குமிடம் வெகு சீக்கிரம் அவர்கள் சயீர் என்ற நரகத்தில் நுழைவார்கள் என்பதாக அல்லாஹ் வன்மையாக சொல்லி காட்டுகின்றான். வக்ஃபு சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் இது ரப்பினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் உள்ளது. அதை எடுப்பதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அதை எடுப்பதற்கு யாருக்குமே, இந்த உம்மத்திற்கே கூட அதை தன்னுடைய சொந்த பயன்பாட்டுல வந்து ஒரு தனிநபர் எடுத்துக் கொள்வதற்கு உரிமை இல்லை என்கிற போது எதற்காக அது ஒப்படைக்கப்பட்டதோ அதற்காகத்தான் பயன்படுத்த வேண்டும் என்று இருக்கும் போது இன்னைக்கு அந்த வக்ஃபு சொத்துக்களை கையகப்படுத்துவதற்கு, அபகரித்துக் கொள்ளுவதற்கு இன்னைக்கு வெளியில இருந்து ஒருத்தன் வெளியில அவன் உள்ளவான். மத்திய அரசு இன்னைக்கு அதுல வந்து பல்வேறு விதமான வக்ஃபு சட்டங்கள்ல வந்து பல்வேறு விதமான மாற்றங்களை கொண்டு வந்து அதையும் தன்னகத்தை அபகரித்துக் கொள்வதற்கு, ஏன்னா நிறைய எல்லாத்தையும் எல்லாம் எடுத்து முழுங்கியாச்சு, இனி அடுத்து எங்க என்ன விற்கிறதுக்கு இருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது கடைசியாக இப்ப கண்ணை உறுத்தி கொண்டு இருக்கிறது நம்மளுடைய வக்ஃபு சொத்துக்கள். ஏன்னா இந்திய அளவுல அதிகமான சொத்துக்களை உடைய துறைகள்ல வந்து இந்த வக்ஃபு வாரியம் மூன்றாவது இடத்துல இருக்குதான். முதல் இடத்துல இந்திய ராணுவம் இருக்குது, அவர்களுக்கு சொந்தமான சொத்துக்கள் அதிகமா இருக்குது. ரெண்டாவது இடத்துல இருக்கிறது ரயில்வே. ரயில்வே இன்னைக்கு பாதி மேல தனியார் மயமாகிட்டு இருக்குது, அது வேற விஷயம். இப்ப அடுத்து மூணாவது அதிகமான இடங்கள் சொத்துக்கள் இந்த உம்மத்திற்கு சேர்ந்ததாக இருக்கின்றது. இது கண்ணை உறுத்தாம இருக்குமா? ஏற்கனவே எங்கெல்லாம் இஸ்லாமியர்களை எப்படியெல்லாம் அவர்களை வஞ்சிக்க, நம்மை வஞ்சிக்க வேண்டும் என்று இன்னைக்கு ஒரு கூட்டம் திட்டம் போட்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். எனவே அவர்களுடைய பார்வை இப்போது நம்மளுடைய வக்ஃபு சொத்துக்களின் மீது பட்டிருக்கின்றது. எனவே நாம் முதலில் அவங்க வர்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஏன் அங்கேருந்து வெளியில இருந்து இன்னைக்கு அவன் நம்மள்ட்ட இருந்து அபகரிக்க வர்றான்னு சொன்னா முதல்ல நம்மளுடைய வக்ஃபு சொத்துக்களை நாம சரியா பயன்படுத்தவே இல்லை. நம்ம வக்ஃபு சொத்துக்களை மட்டும் கிட்டத்தட்ட சமீபத்தினுடைய ஒரு செய்தி, ஒரு அந்த வக்ஃபுல நியமிக்கப்பட்ட, அந்த வக்ஃப் போர்டுல நியமிக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு அதிகாரி, அந்த வக்ஃப் போர்டுல இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பதவியில் இருக்கக்கூடியவரே கிட்டத்தட்ட எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் அதிலிருந்து தான் சொந்தமாக அதை பயன்படுத்தி இருக்கின்றார், அபகரித்திருக்கின்றார் என்று ஒரு கம்ப்ளைண்ட் வந்து இன்னைக்கு இருக்குது. அப்போ நாம் நம்மை சார்ந்தவர்களே இரையச்சம் இல்லாத காரணத்தினால், தக்குவா இல்லாத காரணத்தினால் ரப்புக்கு சொந்தமான அந்த சொத்துக்களிலே நாம் கையாடல் செய்கின்றோம் என்றால் அப்ப வெளியிலேருந்து ஒருத்தன் வரமாட்டான் என்ன நிச்சயம்? நம் சுற்று வட்டாரங்களிலே இருக்குது. இன்னைக்கு தரமட்டத்துக்கு அந்த கடையை பள்ளியினுடைய நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்களை வாடகைக்கு எடுத்து மேல் வாடகை என்ற பெயரில் அதை மேல் வாடகைக்கு விட்டு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் வாடகைன்னு சொல்லி பள்ளிக்கு இவர் கொடுப்பாரு. ஆனா இவர் அதே கடையை பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு விட்டு அதை இவர் உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருப்பார். இன்னமா யஅக்குலூன ஃபீ புத்தூனிஹிம் நாரா. இது ரப்பினுடைய சொத்துல கை வைக்கிற மாதிரி இது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே முதல்ல நாம் நம்மளுடைய விஷயங்கள்ல நாம் சரியாக இருக்கும் போது வேற எவனும் உள்ள வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. அன்பானவர்களே, பொதுவாகவே இந்த வக்ஃப் அப்படின்னு சொன்னாலே ஒரு இடத்துல ஒரு இடத்தை நம்ம வக்ஃபு செஞ்சுட்டோம்னா கியாமத்து வரைக்கும் அது அந்த பயன்பாட்டுல தான் இருக்கணும். பள்ளிவாசல் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு புதுசா ஒரு பள்ளிவாசல் ஒரு ஒரு இடத்துல கட்டுறோம் அப்படின்னு சொன்னா, எப்போ அது பள்ளிவாசலை அல்லாஹ்விற்காக என்று நாம் வக்ஃபு செய்கின்றோமோ, எப்ப அது அல்லாஹுக்காக என்று ஆகும் என்று சொன்னால், அது பள்ளி என்ற அடிப்படையில் அங்கு தொழுகை நடைபெற்றால், ஜமாத் நடைபெற்று விட்டால் கியாமத்து வரைக்கும் அந்த இடம் பள்ளிவாசல் தாங்க. அந்த இடத்துல வேற எந்த ஒரு இதுவும் பயன்படுத்தக்கூடாது. இல்ல இந்த இடத்துல வந்து இதை இந்த இடத்தை வித்துட்டு இன்னொரு இடத்துல நம்ம இதை விட நல்ல ஒரு பெரிய இடத்துல இன்னொரு இடத்துல நம்ம வாங்கி கட்டுவோம், இந்த இடத்தை நம்ம வந்து வேற எதுக்காவது பயன்படுத்திக்கிடுவோம் என்று சொன்னால் கூட அதற்கு அனுமதி கிடையாது. கியாமத்து வரைக்கும் அந்த இடம், எந்த இடம் வக்ஃபு செய்யப்பட்டதோ அந்த இடம் பள்ளிவாசல் தான். அதில் வேறு எதையும் நாம் இது பண்ணக்கூடாது, செயல்படுத்தக்கூடாது. இந்த ஒரே காரணத்திற்காகத்தான் இன்னமும் இந்த உம்மத் பாபரி மஸ்ஜிதை வேண்டும் என்று நாம கேட்டுக்கொண்டிருப்பதற்கு காரணம். ரப்பிற்காக அங்கு தொழுகை நடைபெற்று விட்டது என்று சொன்னால் கியாமத்து வரைக்கும் அது பள்ளிதான். அங்கு வேறு எதற்காகவும் இந்த உம்மத் அதை விட்டு கொடுக்காது என்ற அடிப்படையில தான் இன்னைக்கு வரைக்கும் அதை நாம வந்து விட்டு கொடுக்காமல் போராடி கொண்டிருக்கிறோம். அப்போ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நமக்கு சொந்தமான வக்ஃபுகளை நாம் விற்க கூடாது என்று தெரிந்தும் கூட இன்று பல்வேறு விதமான வக்ஃபு சொத்துக்கள் தவறான முறையில மறைமுகமாக ஊழல்வாதிகளால், அதுவும் இஸ்லாமிய பெயர் தாங்கிகளால் விற்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. வெளியிலிருந்து இன்னொருத்தன் வரமாட்டான் என்ன நிச்சயம்? இதுல இன்றைக்கு இந்த வக்ஃபு போர்டுல என்னென்ன திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது என்பதை லேசா நிறைய இருக்குது, அதுல உள்ள போய் தேடுறதுக்கு சுருக்கமாக நான் சொல்லிக் கொள்ளுகின்றேன். இந்த வக்ஃபு போர்டுல இருக்கக்கூடியவர்கள் இதுக்கு முன்னால இருந்தது இருபத்தி இரண்டு பொறுப்புதாரிகள், இருபத்தி இரண்டு நபர்கள் அதுல வந்து உறுப்பினர்களாக நியமிக்கப்படுவார்கள். அந்த இருபத்தி இரண்டு நபர்களும் சொந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்க வேண்டும். இதுவரைக்கும் இருந்தது அப்படிதான். ஏன்னா முழுக்க முழுக்க வக்ஃபு போர்டு என்றது இந்த உம்மத்திற்கு சொந்தமானது, இதுல மற்றவர்களுக்கு எந்த வேலையும் கிடையாது. இருபத்தி ரெண்டு பேர் உறுப்பினர்கள், இருபத்தி ரெண்டு பேரும் இஸ்லாமியர்கள் தான். ஆனா இப்போ இதுல ஒரு மாற்றத்தை இவர்கள் கொண்டு வருகின்றார்கள். பன்னெண்டு பேரு மற்றவர்களும் இருந்து கொள்ளலாம், இஸ்லாமிய சமுதாயம் அல்லாதவர்கள் இருந்து கொள்ளலாம், இன்க்ளூடிங் எம்பி வரைக்கும். அதுல வந்து எம்பியாக இருக்கக்கூடியவர்கள் கூட வேறு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இருக்கலாம். நம்மளோட நமக்கு சொந்தமான இந்த உம்மத்திற்கு சொந்தமான ஒரு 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 போர்டுல, அதாவது இவர்கள் எப்படி நினைத்துக் கொண்டார்கள் என்றால், ரயில்வே துறை வந்து ரயில்வேக்கு சொந்தமானது, அது அவங்க எடுக்கிறதா முடிவு. ராணுவம்ன்றது அவங்களுக்கு சொந்தமானது, அவங்க எடுக்கிறது முடிவு. அது மாதிரி வக்ஃபு போர்டுன்னு சொன்னா இந்த நிலங்கள் எல்லாம் வக்ஃபு போர்டுக்கு சொந்தமானதுன்னு இவர்கள் நினைத்துக் கொண்டார்கள். வக்ஃபு போர்டுக்கே அனுமதி இல்லை எந்த சொத்தையும் விற்பதற்கு என்ற அந்த சட்டம்லாம் அவங்களுக்கு தெரியாது. எனவே அவர்கள் விளங்கி கொண்டார்கள், நாம உள்ள போனோம்னு சொன்னா யாரு ஆர் எஸ் எஸ்ல இருந்து மற்றவர்களையும் வக்ஃபு போர்டு உள்ள கொண்டு வந்துட்டோம்னு சொன்னா நமக்கு தேவையான இடங்களை நாம மாற்றிக்கொள்ளலாம் என்ற அடிப்படையில இவர்கள் இந்த பன்னெண்டு பேருக்கு இது உள்ளே இந்த வக்ஃபு போர்டுல வந்து இடம் கொடுக்க வேண்டும் என்று இன்னைக்கு சட்டத்தை மாற்றுகின்றார்கள். ஒண்ணு போதும், இந்த வக்ஃபு போர்டினுடைய நாளைய நிலை எவ்வளவு தூரம் மோசமாக போகும் என்பதற்கு இந்த ஒரு உதாரணம் போதும். நிறைய சட்டங்கள்லாம் அதுல இருக்கு, பிரிவு சட்டங்கள்னு நிறைய கொண்டு வர்றாங்க, அதெல்லாம் போட்டு கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். ஆக நம் சமுதாயம் நாம வந்து நம்மளுடைய வக்ஃபை நாம சரியான முறையில பயன்படுத்தி கொண்டால் இன்னைக்கு எல்லா விஷயங்களையும் நம் சமுதாயம் அந்த விஷயத்தினுடைய நல்லது கெட்டது எது என்று தெரிந்து கொண்டால்தான் நாளைக்கு அதை நோக்கி நாம் பயணம் செய்ய முடியும். இன்னமும் கூட நம்முடைய சமுதாயம் அதிகமான விழிப்புணர்வு இல்லாமல் இன்னமும் நம் சமுதாயம் அரசு துறைகளை நம்முடைய வாழ்விடமாக, அரசு துறையை நம்மளுடைய பதவியிடமாக நாம் தேர்ந்தெடுக்காமல் இன்னமும் கூட ஏதோ ஒரு பட்டப்படிப்பு படித்தோம், வெளிநாடு செல்ல வேண்டும், வெளிநாடு செல்லி வெளி வெளிநாடு செல்ல நல்லா சம்பாதிக்கணும், குடும்பத்தை கவனிக்க வேண்டும் என்ற அந்த சிறிய வட்டத்திற்கு உள்ளே இருந்து இன்னும் இந்த உம்மத்து வெளிவர மறுக்கின்றது என்று சொன்னால் நாளைய உம்மத்தை காப்பாற்றுவது மிகவும் கடினம் என்பதை யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே நான் அன்பு சமுதாயமே, இன்னமும் கூட நம் சமுதாயத்தினுடைய இளைஞர்கள் தான் போதை பொருட்களை பயன்படுத்துவதில் முதலிடத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதுவிலிருந்து என்னெல்லாம் போதைப் பொருட்கள் இன்று நவீனமயமாக ஆகிக் கொண்டிருக்கின்றதோ அத்தனை செய்தித்தாள்களிலேயுமே இந்த போதையை சம்பந்தப்பட்ட செய்திகளில் பார்க்கும்போது இன்று பெரும்பான்மையான செய்திகளில் பெயர் அடிபடக்கூடிய பெயர்கள் இஸ்லாமிய பெயர்கள், அதுவும் இஸ்லாமிய இளைஞர்களின் பெயர்களாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே நம்மளுடைய இளைஞர்களை நாம் அரசு பதவிகளில் அதுவும் ஈமானோடு இஹ்லாசோடு அவர்களை அமர வைத்தால்தான் நம் இன்னமும் கூட வெளியிலலாம் யோசிக்க வேண்டாங்க, நம்மளுடைய உரிமைகளை ரைட்ஸ் பெற்றுக்கொள்வதற்கு கூட எவ்வளவு தூரம் நாம் ஒரு சின்ன ஒரு கையெழுத்து பெற்றுக் கொள்வதற்கு எத்தனை முறை நாம் அலைய வேண்டி இருக்கின்றது. எல்லா டாக்குமெண்ட்ஸும் எல்லா ஆதாரங்களும் சரியாக இருந்தாலும் கூட அந்த கையெழுத்தை போடுவதற்கு அவர்களுக்கு மனசு வரவில்லை என்று சொன்னால் நம்மின் மீது உண்டான அந்த வெறுப்பினுடைய எதிர் எதிர்பார்க்கிறது விஷயம்தான். எனவே அன்பு சமுதாயமே, நாம் நம்முடைய சமுதாயத்தை நம்முடைய இளைஞர்களை ஈமானோடு இந்த அரசு பதவிகளில் அவர்களை அமர வைக்க வேண்டும், அதற்கு போராட வேண்டும். எது எதுக்கெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு? நாம நமக்குள்ளே பிரச்சனைகளை நாம உருவாக்கி சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆனா வெளியில இருந்து நம்மளை வந்து இன்னைக்கு அடிக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதை எதிர்த்து நாம் போராட நாம் தயாராக வேண்டும். அதற்குண்டான மிக முக்கியமான வழி, நாம் நல்ல முறையில் கல்வியில் நம்முடைய சமுதாயம் தேர்ச்சி பெற்று அரசு துறைகளில் நம்மளுடைய பதவியை நாம் மேற்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு உம்மத்தாக நாம் மாறினால்தான் இந்த வக்ஃபு மட்டும் கிடையாது, இது போன்ற என்னவெல்லாம் இன்று நம்மளுடைய கரங்களிலிருந்து பறிக்கப்படுவதற்காக நாம் போராடி கொண்டிருக்கின்றோமோ அத்தனையும் சட்ட ரீதியாக நம் கையகப்படுத்துவதற்குண்டான வாய்ப்பும் வழியும் நம்மளுடைய சமுதாயம் அந்தந்த துறைகளில் மேன்மை பெற்றால்தான் முடியுமே தவிர வேற எந்த வழியும் கிடையாது. அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு சமுதாயத்தை அல்லாஹ் இந்த உம்மத்தாக ஆக்கியருள்வானாக. இந்த உம்மத்தை எல்லா துறைகளிலும் மேன்மை பெற்று அதன் மூலமாக இந்த உம்மத் பிரயோஜனம் பெறக்கூடிய உம்மத்தாக, குறிப்பாக இந்த வக்ஃபுடைய விஷயத்திலே நமக்கு சொந்தமானதை அல்லாஹ் நம்மை விட்டும் எந்த ஒரு எதிரிகளின் கரங்களில் செல்லாமல் பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.